ஹாய், வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் பர்சன் வந்து உங்கள் மேலே என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க அண்ட் நீங்கள் அவங்க மேலே என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு ஷார்ட் ரீடிங்காக பார்த்துடலாம். அண்ட் அவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மெசேஜை வந்து கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். ஓகேவா? நான் ரெண்டு பைல் வச்சுருக்கேன். கண்ணை மூடி உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டு இந்த ரெண்டு பையில ஏதாவது ஒரு பையில நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஓகேவா? ஸோ பைல் செலக்ட் போயிடலாம். பைல் ஒன் வந்து இந்த colour tarot deck, pile two வந்து இந்த கலர் டேரோ டெக். கண்ணை மூடி உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டு இந்த ரெண்டு டெக்கில் ஏதாவது ஒரு டெக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பைல் ஒன்றுக்கான ரீடிங் போயிடலாம். உங்கள் பர்சன் என்ன மாதிரியான விஷயம் வந்து கன்வென்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அண்ட் ஒரு மெசேஜஸ், என்ன மாதிரியான மெசேஜஸ் நான் ஏற்கனவே ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். அது கடைசியாக பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் வந்து என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த ரீடிங் பார்க்குறவங்க, அதாவது பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்க வந்து லைஃப் எப்படி இருக்குன்னா, ஆல்ரெடி வந்து ஒரு சர்க்கிளை முடிச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு கம்ப்ளீஷன் ஆயிருக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து மனசுக்கு வந்து காயப்படுத்துகிற மாதிரியான ஒரு கம்ப்ளீஷனாக இருக்கும். ஒரு முடிவு இருந்திருக்கும். ஓகேவா? அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு முடிவு இருந்திருக்கும். ஓகே, ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்க உங்களை என்ன என்ன மாதிரியாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா, அவங்க ஜென்யூனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜென்யூன் இல்லாமல் இருக்கட்டும், பட் அவங்க மனசில் இப்போ வந்து என்ன தோணிட்டு இருக்குன்னா, உங்களை அவங்க காயப்படுத்திட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு ஒரு தாட் இருக்குது. ஓகேவா? உங்களை காயப்படுத்திட்டாங்க, உங்களை சீட் பண்ணிட்டாங்க, உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க, ஸோ இந்த மாதிரியான ஒரு ஏமாற்றிட்டாங்க, த்ரெட்னிங் சாரி பெட்ரைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தாட் வந்து உங்கள் பர்சனுக்கு இருக்குது. சம்திங் ஏதோ ஒரு எமோஷ்னலாக வந்து அவங்களுக்கு மேபி அவங்க சப்போர்ட்டாக சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு அண்ட் வந்து உங்களை ஏதாவது காயப்படுத்தி இருந்திருக்கலாம். நீங்கள் ரொம்ப நம்பி இருந்திருப்பீங்க. அண்டு சடனாக அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் வந்து உங் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். உங்களை வந்து காயப்படுத்திக்கிட்டு அவங்க வந்து மூவ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அவங்க இப்போ கரண்ட்டாக அவங்க உங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒன்று நீங்கள் வந்து அவங்கள முதுகில் குத்துன மாதிரியான ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்குது, இல்லைன்னா அவங்களுக்கு உங்களை வந்து சீட் பண்ணிட்டோங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு உங்கள் லைஃப்பை பொறுத்து இது பொருந்தும், யார் பார்க்குறீங்களோ. ஏன்னா இது வந்து கலெக்டிவ் ரீடிங். ஸோ சம் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ உங்கள் லைஃப்பில் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அவங்களோட இன்டென்ஷன் என்னென்னா, சம்திங் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து எமோஷ்னல் போடாமல் அவங்களோட கரியர், அவங்களோட விஷயங்கிற ம விஷயம் அதுக்குள்ள வந்து அவங்க கொஞ்சம் மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. மேபி வந்து உங்களை கூட மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் வந்து உங்களை வந்து துரோகம் பண்ணியிருந்திருக்கலாம். அண்ட் இப்போ வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இல்லை வந்து சம்திங் வந்து நான் இப்போ இப்போதைக்கு வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இல்லை, என்னோட எனர்ஜியை நான் வந்து ரீ மறுபடியும் எடுத்துக்கிறேன், எனக்கு என்ன விஷயம் தேவையோ அதுக்கு அந்த விஷயத்தில் மட்டும் வந்து நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஏன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணுறதே அதுக்கு தான். நீங்கள் வந்து அவங்ககிட்ட போய் பேசணுங்கிற அந்த ஒரு டாமினேட்டிங்கான ஒரு மைண்டுனால, இல்லை நான் இறங்கி போய் பேச மாட்டேங்கிற மாதிரியான ஒரு டாமினேட்டிங் மைண்ட்னால அவங்க இப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களோட இன்டென்ஷனே அப்படி தான். அவங்களுக்கு என்ன தேவையான விஷயம் வந்து அவங்க கைக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். நான் எங் எந்த ஒரு இடத்துலையும் வந்து என்னோடய ஃபீலிங்ஸையோ என் எனர்ஜியோ நான் போட மாட்டேன். எனக்கு தேவையான விஷயம் என்கிட்ட வரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்ட் வந்து உங்கள் பர்சன் வந்து சில விஷயம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். பட்டு உங்களோ உங்கள் பர்சன் வந்து அப்படி மாதிரியான ஒரு தாட்டில் தான் இருக்காங்க, சம்திங் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ வந்து உங்ககிட்டேருந்து என்ன வேணும்னா, அவங்க எமோஷ்னலாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கனெக்டட் ஆகலை. ஏதோ வந்து அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ தான் அந்த அன்பு நீங்கள் கொடுத்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சமயத்தில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்திருக்காது. இப்போவும் வந்து அதே மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ அன்பு கொடுத்தாலும் வந்து அதை ஏற்க மறுக்கிறது, அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது, அதோட மதிப்பு தெரியாமல் வந்து அவாய்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போவும் வந்து கரண்டாக வந்து அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வந்து டேக் கேர் பண்ணாலும் வந்து அதை பார்க்காம அவங்க பாட்டுக்கு இருக்கிறது. ஸோ இது சம்திங் வந்து உங்களுக்கும் பொருந்தும். அவங்க மேபி அவங்க வந்து மறுபடியும் வந்து எல்லாம் சரியாகி அவங்க கொஞ்சம் திருந்தி மறுபடியும் உங்ககிட்ட வரும்போது நீங்கள் இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறதா இருக்கலாம். நீங்கள் அவங்க பேச வந்து அவாய்ட் பண்ணுறது, எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்லேயே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கல, இன்னொரு ரிலேஷன்ஷிப்பையும் எடுக்கிறதுக்கு மனசு வரல, அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருக்கிறீங்க. மோஸ்ட் அவங்க பர்சன் அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சம்திங் வந்து அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காதனால அவங்க வந்து அதை கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. மேபி ஏதாவது அந்த இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏதாவது அவங்களுக்கு ஒரு காயம் அடை அடைஞ்சிருக்கலாம். இல்லை அவங்க நினச்ச அளவுக்கு அந்த ஃபீலிங் இருந்திருக்காது, எமோஷ்னல் அவங்களுக்கு கிடச்சிருக்காது. அதனால வந்து அவங்க அதை பார்க்காம அவாய்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீமா நினைக்கிறீங்கன்னா உங்கள் பர்சன் கிட்ட இருந்து என்ன வேணும்னா அந்த ஃபுல் அன்பும் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்க உங்கள் அன்பை ஏற்றுக்க மறக்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் வந்து அதோட மதிப்பு தெரியாமல் இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ கேட்கும் போதும் அந்த அன்பு கேட்கும் போதும் வந்து அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மேனிஃபெஸ்ட் வருதுல்ல, மேஜிஷியன் கார்டு வருது. ஸோ அவங்க என்ன மேஜிஷியன் கார்டு வந்தாலே வந்து அவங்க எதுவும் வந்து எஃபெக்ட் போட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயம் வந்து அவங்கக்கிட்ட வந்து அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட். ஸோ ஒரு டாமினேட்டிங்கான ஒரு கே கேரக்டர் மாதிரி தான். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் பர்சன் கிட்ட இருந்து என்ன வேணும்னா அந்த அன்பு வேணும்னு கேட்குறீங்க, ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வேணும், இந்த லைஃப் வந்து ஒரு கரெக்டாக போகணும், எமோஷ்னல் பாண்டிங் இருக்கணும், எனக்கு தேவையான எல்லா எமோஷ்னலும் வேணும், ஒரு என் ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும், அதான் உங்களோட தாட்டாக இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை சுற்றி சம்திங் ஒரு லவ் பாண்ட் இருக்க தான் செய்யுது. என்ன தான் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களை அவங்க ஏமாற்றி இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் அவங்கள ஹர்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா இது ஒரு கம்ப்ளீஷன், சம்திங் வந்து ஒரு பேட் கம்ப்ளீஷன், ஒரு ஒரு கசப்பான ஒரு நிகழ்வு, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். பட் இப்போ சம்திங் வந்து உங்கள் உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. யாராவது ஒருத்தவங்க வந்து பேசிட மாட்டாங்களாங்கிற மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இது செகண்ட் சான்சஸ் தான். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து ஒரு சுற்று முடிஞ்சிருக்கு, இது செகண்ட் சுற்று. ஸோ யா ரெண்டு பேருமே ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க. ஒரு ஒரு மெசேஜ் வராதா, ஒரு கால் வராதா, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சோனாச்சும் இருக்காதாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே அந்த மாதிரி திங்க் பண்ணலன்னா யாராச்சும் ஒருத்தராச்சும் வந்து அந்த மாதிரியான ஒரு தாட்டில் இருப்பீங்க. மெசேஜ் வந்துடாதா, கால் வந்துடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு தாட் அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாமல் ஸ்டாப் ஆகி இருக்கிறதுக்கு காரணமே வந்து யாருமே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க உங்களை ஸ்பை பண்ணியிருக்கலாம், நீங்கள் வந்து அவங்கள ஸ்பை பண்ணியிருக்கலாம், வாட்ச் பண்ணலாம், ஃபேஸ்புக், எஃபி, ஸோ சம்திங் ஏதாவது ஒரு ஆன்லைன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம், நீங்கள் பார்க்கலாம். இது செகண்ட் சான்சஸ் தான். ஆல்ரெடி ஒரு விஷயம் முடிஞ்சிருக்கு, இப்போ செகண்ட் சான்சஸ் சான்சஸ்க்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ போத் சைட்லேயுமே வந்து ஒரு வெயிட்டிங் கேம் தான் இருக்குது. அவங்க உங்களை பற்றி திங்க் பண்ணலாம், நீங்கள் அவங்கள பற்றி திங்க் பண்ணலாம். பட் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் தாட் மட்டுமே போயிட்டு இருக்குது, ஒரு ஆக்ஷனுமே இல்லை. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் லாங் டிஸ்டன்ஸாகவும் ஒரு நோ கான்டாக்ட்லேயும் இருக்கிறதுக்கு காரணம் தான். யாரும் வந்து இறங்கி போய் வந்து பேசுறதுக்கு ரெடியாக இல்லை. இல்லை வந்து ஒருத்தங்களோட அவாய்ட்னஸ்னால ஒருத்தவங்களோட அவாய்ட்னஸ்னால இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ப்ராப்பராக போக மாட்டேங்குது. ஸோ வந்து நீங்கள் எப்போ ஆக்ஷன் எடுக்கிறீங்களோ அப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு க கரெக்டான ஒரு ப்ராசஸ் போகிற மாதிரி இருக்கும். பட் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கரெக்டாக வந்து ஒரு ரீயூனியன் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஹேங்மேன். ஸோ என்னென்னா நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். இது வந்து எஸ் ஆர் நோ, இது மோஸ்ட்லி வந்து நோ கார்டு தான், ஓகேவா? ஸோ பட் நான் வந்து இதுக்கு என்ன சொல்லுவேன்னா, அப்படியே நான் நோன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? இப்போ டக்குன்னு வந்து ரீயூனியன் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் சம்திங் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரியான ஒரு situation இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஏன்னா இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் எடுக்கும். அவங்க வந்து அதை தோணணும், அவங்களுக்கு அவங்க தோணுனா தான் வருவாங்க. இல்லை நீங்களாக போய் பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் இந்த மாதிரியான, ஏன்னா ஒருத்தவங்க வந்து அவங்களோட சக்தியை எடுக்கிறாங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஆப்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்களோட லவ், உங்கள் பர்சனோட லவ் வேணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் போத் சைடுமே வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை. அவங்க பாட்டுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, திங்க் பண்ணுறீங்க, ஆன்லைனில் செக் பண்ணுறீங்க, பட் எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. ஹேங் பண்ணாலே ஆப்ஷன் இல்லை, பொறுமையாக இருக்கிறது தான். ஸோ வந்து நீங்கள் உடனே வந்து ரீகன்சில் நடக்குமா நீங்கள் கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. உடனே வந்து எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. ஆல்ரெடி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்து பிரேக் ஆகிருக்கு. இனி இன்னொரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போது வந்து உங்களுக்கும் உங்கள் பர்சனோட இருக்கிற situation இப்படி தான் இருக்குது. ஓகே, ஸோ மெசேஜஸ் பார்த்துடலாம் என்ன மாதிரி இருக்குது. இது சொன்னதும் அதுலேயும் ஏதாவது வா செல்ஃப் லவ் பிக்சர். நான் சொன்னல, ரெண்டு பேரும் வந்து சம்திங் வந்து ஒரு மிஸ் பண்ணுற எனர்ஜி எனக்கு தெரியுது. அது வந்து கமிட்மெண்ட் லெவலுக்கு கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து போத் சைட்லையுமே வந்து ஏதோ ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி தெரியுது. பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறது, பழைய நினைவுகள்லாம் எடுத்து பார்க்குறது. ஸோ அந்த மாதிரி வந்து பழைய விஷயத்தில் நினச்சி நினச்சி அந்த ஃபீல் பண்ணுறது. அது ஓ அன்னைக்கு வந்து பழைய நம்ம விஷயங்கள்லாம் நினைக்க பார்க்கும்போது எவ்வளோ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ரெண்டு பேர் சைட்லேயும் வந்து நினச்சி நினச்சி அதை ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த பழைய பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்குறது, உங்கள் கூட அவங்க இருந்த அந்த பிக்சர்ஸை பார்க்குறது. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து யாரோ ஒருத்தங்க வந்து ரெண்டு பேரில் ஒருத்தங்க வந்து செல்ஃப் லவ் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. Self love, self care, so self happiness, so அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. And this is also no card. So கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் தெரியும். நீங்கள் வந்து ரொம்ப வந்து பொறுமையாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். இல்லை எனக்கு இப்போதைக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் பொறுமை இல்லைன்னா உங்கள் பர்சனோ இல்லை நீங்களோ யாரோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற யாரோ உங்களை வந்து ரொம்பவே காயப்படுத்திட்டாங்கன்னு அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஏன்னா இது வந்து டக்குன்னு நடக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, ஏன்னா செல்ஃப் போத் சைடில் வந்து செல்ஃப் கேர் அந்த செல்ஃப் லவ்வை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. லவ் அண்ட் லைஃப் இருக்குது, அந்த லவ் ஃபீலிங் இருக்குது, நான் இல்லைலாம் சொல்ல மாட்டேன். லவ் இருக்குது, அந்த பழைய மெமரிஸ் எல்லாம் திங்க் பண்ணி பார்க்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் சம்திங் வந்து இங்கே ஏதோ ஒரு ஸ்லோ ப்ராசஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. வா, என்கேஜ்மெண்ட் பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்ல வரல. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு சிலருக்கு வந்து உங்கள் பர்சன் வந்து கமிட்மெண்ட் கொடுக்கலாம். ஓகேவா? நான் எல்லாருக்கும் சொல்ல மாட்டேன், ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க. ஒரு சிலருக்கு வந்து உங்கள் பர்சன் வந்து உங்கள்கிட்ட வந்து கமிட்மெண்ட் கொடுக்கலாம். அதாவது மெயினாக வந்து நான் மேரேஜ் ஆகாதவங்கள சொல்கிறேன், ஏன்னா என்கேஜ்மெண்ட் அந்த விஷயம் வந்திருக்கு.
மேரேஜ் ஆகாதவங்க வந்து இந்த பைல் ஒன் நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சில பர்சனுக்கு மட்டும் உங்கள் பர்சன் வந்து கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் யூனியன் இருக்குது, ஒரு யூனியன் நடக்கும், பட் அது கொஞ்சம் லேட்டாக நடக்கும். என்கேஜ்மெண்ட், ஒரு கமிட்மெண்ட், ஒரு பார்ட்னர்ஷிப், அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும் மேரேஜ் ஆகாத பர்சன். ஓகே, ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தெரியுது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஒரு சில பர்சன் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க கொஞ்சம் வந்து அவங்களோட செல்ஃப் லவ், ஏன்னா மெஜிஷியன் கார்டு வரும்போதே நீங்கள் யோசிச்சுருந்துருக்கணும், அது வந்து செல்ஃப் லவ், அவங்களோட விஷயத்தை டேக் கேர் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது. ஓகேவா? ஸோ பைல் ஒன் உங்கள் பர்சன் என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க, நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்கன்னு வந்து சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பைல் டூக்கு போயிடலாம். Okay, pile two. So pile two உங்கள் பர்சன் வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்கங்கிறத பார்த்துலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக பார்க்குறாங்க. உங்களை ஃபஸ்ட்டு எப்படி பார்க்குறாங்கன்னு நான் சொல்லி, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அண்ட் வந்து ரொம்ப டாமினேட்டிங்கான பர்சன், கொஞ்சம் வந்து அந்த ஈகோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயமும் நம்மக்கிட்ட வந்து அடையணுங்கிற மாதிரியான, அதாவது கொஞ்சம் ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல, என்னதான் அந்த விஷயம் நமக்கு பிடிச்சிருந்தாலும் வந்து நம்ம இறங்கி போகாமல் அந்த இடத்துலயே வந்து இருப்போம்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. மேபி கொஞ்சம் நீங்கள் வெல் செட்டடாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியாக நீங்கள் அவங்க உங்கள் பர்சன் வந்து பார்க்குறாங்க, நீங்கள் கொஞ்சம் செட்டட் அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங். எஸ், க கரெக்டாக பார்த்தாலே தெரியுது வந்து ஒரு ஸ்ட்ராங் மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஸோ அவங்க உங்களை பார்க்கும்போது அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அண்ட் கொஞ்சம் ஈகோ இருக்குது, ரொம்ப ஸ்டேபிள். ஓகேவா? ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்கிற மாதிரியான ஒரு மனநிலையும் அவங்களுக்கு இருக்குது. அவங்களோட இன்டென்ஷன் எப்படி இருக்குன்னா, அவங்க உங்களை மேரேஜ் பண்ணணும், கமிட்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு இன்டென்ஷன் தான் இருக்குது. அவங்க உங்களை ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் பார்க்குறாங்க, அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களாக தான் உங்களை அவங்க பார்க்குறாங்க. மேபி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலைன்னா, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படின்னு ஏதாவது நோ கான்டாக்டில் இருக்கிறதா இருந்தாலுமே வந்து அவங்க ஃபேமிலியில் உள்ள ஒரு பர்சனாக தான் அவங்க இது வரைக்கும் வந்து உங்களை பார்த்துட்ருக்காங்க. மேபி அவங்க உங்ககிட்ட சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க, ஈகோவோ ஏதோ சம்திங் வந்து ஏதாவது ஒரு ரன்னர் ரன்னர் சேசர் அந்த பிஹேவியர் இருக்கிறதுனால உங்ககிட்ட வந்து அந்த ப்ராப்பராக வந்து வெளிப்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்களை வந்து அவங்களோட இன்டென்ஷன் வந்து உங்கள் உங்களை வந்து ஃபேமிலியாக நினைக்கிறாங்க, அந்த ஃபேமிலியில் ஒருத்தவங்களை ஆக்கணுங்கிற மாதிரியான ஒரு இன்டென்ஷனும் அவங்களுக்கு இருக்குது. சரியா? மேபி உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஃபேமிலிக்கிட்ட வந்து அவங்க பேசலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் எனக்கு தெரியுது. உங்கள் ஃபேமிலியில் உள்ள பர்சன்கிட்ட மேபி வந்து பேசி கமிட்மெண்ட் கொடுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் இருக்குது. ஏன்னா ஏன்னா குட் எனர்ஜியாக தான் இருக்குது. What they want, அவங்க அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் வருது. இது ஒரு மேரேஜ் கார்டு. ஸோ அந்த அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. இல்லைலாம் சொல்ல முடியாது. ஏதாவது வந்து உங்ககிட்ட பேசாமல் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனாலுமே வந்து அவங்களோட மைண்டில் வந்து ஸ்ட்ராங்காக அது இருக்குது. உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட இருந்து வந்து அதுதான் வேணும்னு நினைக்கிறாங்க. மேபி நீங்கள் வந்து கமிட்மெண்ட் கொடுக்குறதுக்கு இப்போதைக்கு ரெடியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் வேணும். அண்ட் வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக வந்து செட்டில் ஆகணும், நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் வந்து அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களை நாடி இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு கிரவுண்ட் ஆகணும். ப்ரொஃபஷனல் வைஸ் அந்த ஃபினான்ஷியல் மணி வைஸ் வந்து கிரவுண்ட் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. ஓகேவா? அண்ட் உங்களுக்கு என்ன வேணும்னா, மேபி அவங்கக்கிட்ட இருந்து லவ் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட ஸ்ட்ரென்த்து வேணும், அவங்களோட அன்பு வேணும். நீங்கள் வந்து அவங்கள வந்து எவ்வளோதான் கோவமாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் அன்பால் நீங்கள் வந்து அவங்கள கட்டுப்படுத்திடுவீங்க. ஸோ அவங்களோட அன்பு உங்களுக்கு வேணும், அண்ட் உங்களோட அன்பு அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குது. சம்டைம்ஸ் வந்து நீங்கள் அவங்கள வந்து அடக்கணுங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்லேயும் இருக்கிறீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து கிங் ஆஃப் பென்டக்கல் வந்துச்சு, அதுவுமே வந்து சம்திங் வந்து கொஞ்சம் அடக்கிற மாதிரியான பிஹேவியர் தான். இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கார்டு. இது வந்து மோசமான ஒரு அடக்கிறது அந்த மாதிரி நான் சொல்லலை, அன்பால் அடக்கிற மாதிரியான ஒரு கார்டு. ஸோ நீங்கள் வந்து அவங்கள அன்பால் அடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க. மேபி உங்கள் பர்சன் வந்து லவ்னாலே கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கும். ஸோ அது இல்லைங்கிறத நீங்கள் நிரூபிக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி நீங்கள் நினச்சிருந்துருக்கலாம். ஸோ உங்கள் ரெண்டு பேரை சுற்றி வந்து எனர்ஜி எப்படி இருக்குன்னா ஒரு seven of swords energy run, அதாவது கொஞ்சம் ஹைட் அண்ட் சீக் அந்த மாதிரி விளையாடுறது. அவங்க ஃபீலிங் இருக்கும்போது நீங்கள் இல்லைன்னு சொல்கிறது, நீங்கள் ஃபீலிங் இருக்கும்போது அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஓடுறது, ஆன்லைன் வந்து செக் பண்ணுறது, வந்தோடனே நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகுறது, மெசேஜ் பண்ணால் பார்க்குறது, ரிப்ளை பண்ணாதது. ஸோ நீங்கள் அன்பை கொடுத்தா அதுக்கு அவங்க கரெக்டான ஒரு பதில் கொடுக்காம இருக்கிறது, இல்லை அவங்க வந்து அன்பை கொடுக்கும்போது நீங்கள் கரெக்டாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியாக தான் அவங்களோட சுற்றி எனர்ஜி இருக்குது. ஒரு ஹைட் அண்ட் சீக் எனர்ஜி தான். ஒரு திருட்டுத்தனம் இருக்குது உங்கள் ரெண்டு பேர்த்தோட ரிலேஷன்ஷிப்லேயே வந்து திருட்டுத்தனம். நீ ஃபஸ்ட்டு சொல்லு, இல்லை நான் ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இல்லை நீங்கள் வந்து சொல்லுவீங்க நீ ஃபஸ்ட்டு சொல்ல நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் சைக்கிள் ரிப்பீட் பண்ணுறீங்க, நடந்த விஷயத்தையே வந்து திருப்பி திருப்பி பண்ணுறீங்க. ஒரு விஷயம் ஆல்ரெடி நீங்கள் உங்கள் லைஃப்பில் பண்ணியிருக்கீங்க, அதனால் ப்ராப்ளம் ஆயிருந்திருக்கும். அதை நீங்கள் அப்படி அதை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தாட் உங்களுக்கு வரமாட்டேங்குது, அதே வந்து திருப்பி திருப்பி பண்ணுறீங்க. எந்த விஷயம்னாலும் ஓகே தான். உங்கள் உங்கள் லைஃப்க்கு வந்து செட் ஆகாத ஒரு விஷயம், உங்கள் பர்சனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம், இல்லை உங்கள் பர்சன் உங்கள் பர்சன்கிட்ட இருந்து சாரி உங்களுக்கு உங்கள் பர்சன்கிட்ட வந்து பிடிக்காத விஷயம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ரிப்பீட்டேஷன் இருக்குது, சைக்கிள் ரிப்பீட் பண்ணுறது, அவங்க பண்ண விஷயத்தையே திருப்பி திருப்பி பண்ணுறது, நீங்கள் பண்ண விஷயத்தை திருப்பி திருப்பி பண்ணுறது. ஸோ அதுதான் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு எண்டு வராமல் சுற்றிக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறேன்னா, அதான் நீங்கள் லவ் கொடுக்கும்போது அவங்க வந்து ஓடுறது, அவங்க வந்து லவ் கொடுக்கும்போது நீங்கள் ஓடுறது. ஸோ இது ரிப்பீட்டாகவே நடந்துட்டு இருந்திருக்கும். ஒருத்தங்களை காயப்படுத்துது, இன்னொருத்தவங்க வந்து ஹாப்பியாக இருக்குது, இன்னொருத்தங்களை காயப்படுத்துறது, இன்னொருத்தவங்க ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதை சர்க்கிள் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்குது, ஒரு கம்ப்ளீஷன் இல்லாமலே இருக்குது.
ஸோ அந்த சைக்கிள் ரிப்பீட் பண்ணாதீங்க. எது பிடிக்காதோ அதை நீங்கள் பண்ணாதீங்க. அது ப பண்ணுறனால வந்து மறுபடியும் டைம் தான் வேஸ்ட் ஆகும். சைக்கிள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், அது நிற்கவே நிற்காது. நடந்த விஷயமே வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு கரெக்டான ஒரு எண்டிங் வராமல் இருக்குது. ஓகேவா? ஸோ இனி அந்த ப்ரா விஷயத்த நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ரியூனியன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், இது ஒரு சக்ஸஸ் கார்டு. ஓகேவா? இது வந்து ஒரு சக்ஸஸ் கார்டு. கண்டிப்பாக இது எஸ் கார்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ரீயூனியன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் சைட்லேருந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் வரலாம், இல்லை வந்து அவங்க சைடில் உள்ள ஃபேமிலியிலேருந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் அகெயின்ஸ்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? இல்லை ஒருத்தங்க இருக்காங்க, கீழே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இன்வால்மெண்ட் இருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் போராடி தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கரெக்டான ப்ராசஸ்க்கு நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய தடைகளை தாண்டி இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் நான் எஸ் தான் சொல்லுவேன். பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிலருக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதிர்த்து போராடினா வந்து ஒரு கரெக்டான வந்து சக்ஸஸான ஒரு ப்ராசஸ் நீங்கள் கொண்டு வரலாம். இன்னொன்று வந்து ஈகோ, ரெண்டு பேரும் வந்து ஈகோவை விடணும். ஏன்னா இது ஒரு ஈகோ கார்டும் கூட தான். என் இடத்துலேருந்து நான் இறங்கி வரமாட்டேன் அந்த மாதிரியான ஒரு தாட். நீங்கள் எப்போ வந்து உங்கள் இடத்துலேருந்து இறங்கி வந்து நான் எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுறேன் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு வருதோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஃபேஸ் பண்ணலாம் அந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகேவா? ஸோ பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. உங்கள் பர்சன் வந்து உங்களை ஃபேமிலியில் ஒரு பர்சனாக தான் நினைக்கிறாங்க, கமிட்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. எது ப்ராப்ளமாக இருக்குதுன்னா இந்த ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு விளையாடிட்டு இருக்குது, சைக்கிளை ரிப்பீட் பண்ணுறது. ஸோ அதை பண்ணாதீங்க. அண்ட் ஈகோ வச்சுக்காதீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகும்னா நீங்கள் ரெண்டு பேருமே இறங்கி வந்தால் தான் வந்து. அண்டு நிறைய காம்ப்ளிகேட்டடான விஷயம் இருக்குது, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணால் தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஓகேவா? ஸோ என்ன மெசேஜ் எல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். சொன்னா சேசர், ஹைட் அண்ட் சீக் விளையாடுறது, சேசர், ரன்னர் சேசர், அந்த விளையாட்டு விளையாடிட்டு இருக்கீங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க. ஓகேவா? அதை தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். ஓகே, பேக் ஸ்டாப். ஆல்ரெடி இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ஒரு செப்பரேஷன் நடந்திருக்கும், பேக் ஸ்டாப் நடந்திருக்கும், இல்லை உங்கள் பர்சனோட லைஃப்பில் வந்து ஏதாவது அந்த மாதிரி ஆயிருந்திருக்கும். ஸோ அதனால வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஹைட் அண்ட் சீக் விளையாடிட்டு இருந்திருக்கலாம். ஒரு செப்பரேஷன், ஓகே, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. இந்த செப்பரேஷன் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அதான் நான் சொல்கிறேன், என்ன தான் ஹைட் அண்ட் சீக் விளையாடினாலும் உங்ககிட்ட வந்து பிரிஞ்சிருக்கிறது வந்து உங்கள் பர்சனுக்கு பிடிக்கல. அவங்க உங்களை மிஸ் பண்ண தான் செய்கிறாங்க, திங்க் பண்ணுறாங்க, ஃப்யூச்சரை நினச்சி திங்க் பண்ணுறாங்க. அவங்க கூட ஃப்யூச்சரில் எப்படி இருக்கலாம், எப்படி ஹாப்பியாக இருக்கிற மாதிரியான ஒரு டீ ட்ரீம்லாம் பண்ணி அதை நினச்சி ஃபீல் பண்ணி ஹாப்பியாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கூட பிரிஞ்சிருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதை வந்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அண்ட் வந்து ஏன் வந்து உங்களை இது வந்து எதுக்குன்னா, எதுக்கு இந்த ரன்னர் சேசர் விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்கன்னா, அவங்க லைஃப்பில் ஏதோ வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், அவங்கக்கிட்ட யாராவது ஏமாற்றி இருந்திருக்கலாம், பொய் சொல்லி இருந்திருக்கலாம், ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். ஸோ உங் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது. எல்லாரும் அந்த மாதிரி தான் இருப்பாங்கிற மாதிரியான ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ. ஓகேவா? அண்ட் ஃபைனலி, ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் love call, expressing love, message of love and thinking of love. Okay, love இருக்குது. அநேகமாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம், அந்த லவ்வை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். எல்லாருக்கும் நான் சொல்ல வரல, வந்து பார்க்குற ஏதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரியான ஒரு பர்சனுக்கு வந்து கால் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வரைக்கும் வந்து உங்கள் பர்சன் வந்து உங்கள் லவ்வை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலன்னா, அவங்களோட லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலன்னா ஃபோன் மூலியமாகவோ இல்லை மெசேஜ் மூலியமாகவோ வந்து கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய மைண்டில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இதில் கமிட்மெண்ட் வந்திருக்கு, உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு மைண்டில் இருக்காங்க. நாங்கள் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து பாஸ்டில் நடந்த அவங்களோட ஏதோ ஒரு மனக்கசப்பான விஷயம்னால அவங்க உங்ககிட்ட இருந்தே ஓடுறாங்க. இல்லை நீங்களே அவங்கள காயப்படுத்தி இருந்திருக்கலாம். ஸோ அதனால அவாய்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. பட் அவங்க கண்டிப்பாக அவங்களோட லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க, கால் பண்ணுவாங்க, இல்லைன்னா மெசேஜாச்சும் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. திங்கிங் ஆஃப் லவ், அவங்களுக்கு இப்போ லவ் தான் தேவை, அதை பற்றி தான் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ பாசிட்டிவான ரீடி தான். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த ரன்னர் சேசர் விளையாட்டை விளையாடாதீங்க, சைக்கிள் ரிப்பீட் பண்ணாதீங்க, உங்கள் ஈகோவை வந்து விட்டுருங்க, மனம் விட்டு பேசுங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸ் ஆகுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகேயா? ஸோ பைல் டூ உங்கள் ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்துட்டோம். உங்களுக்கு பொருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எது பொருந்துச்சோ அது மட்டும் எடுங்க. நோ கான்டாக்டில் இருக்கவங்க, லெஸ் கான்டாக்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்து இந்த ரீடிங்கை பார்க்கலாம். ஓகே, அண்ட் பொருந்தினது மட்டும் எடுங்க. And timeless reading. Okay, so என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Take care, bye.